ஐரோப்பா வாழ் தமிழ் மக்கள் தம் உறவுகளோடு உரையாட ஒப்பற்றதோர் தெரிவு எல் மொபி மொபைல் போன். அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் இரண்டு சிம்கள் இணைக்கக்கூடிய வசதியுடன் எல் மொபி மொபைல் போன்கள் இப்பொழுது ஐரோப்பிய சந்தையில் மக்களது ஏகோபித்த அபிமானத்தை பெற்று வருகின்றன. ஐரோப்பிய நாடுகளுக்கான விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள். தொடர்பு கொள்ளுங்கள் 0031 20684 9387. www.l-mobi.com. L Mobi mobile phone, a brand for dual SIM phones.
L Mobi mobile phone ஆதரவில் நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள்.
இந்த ராணுவ இடம்பெயர்வால தான் இப்படி எல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன். எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள்.
நான் படித்து கொண்டு இருந்தேன். நான் படிச்சுட்டு இருக்கும்போது இவங்கள் சொன்னாங்க, எல்லாரும் பயிற்சி எடுக்க வரணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பயிற்சிக்குன்னு சொல்லி வழிக்கிட்டு எல்லாரும் போவேன். அப்போ சரின்னு சொல்லி எங்கிட்ட சொன்னாங்க, வேறு நீங்கள் பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி எங்களை அங்கே பயிற்சி எடுக்கல சொன்னாங்க. நீங்கள் ஊருக்கு பயிற்சி எடுத்து சரி வராது, முகாமுக்கு தான் போகணும்னு சொல்லி பயிற்சி முகாமுக்கு ஏற்றினாங்க. கதிரொலி முகாமில் அவர் கொஞ்சம் குடிக்கிறார் நல்லா. அவர் என்ன செஞ்சார், மனுஷிக்காரையும் ஒரு சின்ன பிள்ளையும் இருக்க பிள்ளைக்கு அந்த ரைவுள் வட்டால் அடிச்சு போட்டார் தலைக்கு. அடிக்க பிள்ளை செத்து போயிட்டு அப்போ அதை போய் சொன்ன நாங்கள் சொல்ல சொன்னாங்க, இல்லை இல்லை அது அப்படி இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த கருணாமான் ஆக்கள் அதுன்னு சொல்லி அவரை கொண்டு போய் எரிமலைன்னு சொல்லி ஒரு பெட்டி இருக்குது, அந்த பெட்டிக்கு அடைச்சி போட்டாங்க. அடைச்சவங்க அடைச்சி போட்டு அவரோட பேர் வந்து நவரத்னம். அப்போ அடைச்சி போட்டு எங்கிட்ட சொன்னால் நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, உங்களோட போது நம்ம விடக்கூடாது, ஓட்டம் ஆடி மட்டும் கொடியேற்ற உண்ணாம சொல்லி எங்கிட்ட முயற்சி பண்ணி இப்போ கடும் மாதிரிப்பட்டாங்கன்னா.
தாக்களை 25ஆம் தேதி அடிக்க வலிக்கிறாங்களாம். இது நாங்கள் கேட்டால் இப்படி காய்ச்சா நீங்கள் நாங்கள் அப்படி எங்களுக்கு ஒன்றாது என்று எண்ணம். இல்லை நீங்கள் அடிக்காம முழு பேரும் பிடிச்சி அடிக்கணும் வேண்டாம், நாங்கள் அப்படி எங்களுக்கு ஒன்றாது. இப்படி செஞ்சு செஞ்சு உடுப்பு கட்டி வந்தால் தூக்கி தூக்கி எறிகிறாங்க பஸ்ஸை விட்டு. என்ன என்ன பிரச்சனைன்னு பார்க்க போனால் அஞ்சா விரலாம் உடலாம் உடுப்பெல்லாம் தூக்கி தூக்கி எறிகிறாங்க. இப்படி கிடக்கு அங்கே ஒரு பெரிய கடுமையாக தான் கிடக்கு.
வந்து கொண்டே வச்சு அங்கே கோயிலில் விடுறதும் இந்த கஷ்டத்துக்காக பெரிய ஒரு கஷ்டமாகறாங்க. இப்படி செஞ்சு 2 4 மதியம் 5 மதியம் இப்படி யாரும் செஞ்சு கொஞ்சம் நித்திர உதவுனா கொண்டே அடிக்கிறாங்க. கொண்டே அடித்து அது இதில் பனிஷ்மெண்ட் அது இது எல்லாம் தராங்க. இப்படி கஷ்டத்துக்காக எங்களுக்கு இருக்க விருப்பம் இல்லை. கடும் அட்டுழியம் செய்கிறாங்க எங்களுக்கு.
நம்ம வந்து குடும்பக்காரன் செத்தாலும் நம்மளோட பிள்ளைகள் நாளை பிள்ளைகள நிலைமை என்ன, இவங்கள நிலைமை என்ன, இதை கதைச்சாலும் நாங்கள் வந்து ஒரு குற்றவாளி. சரி, அதாவது நேரத்தில் நாங்கள் ஒன்றும் கதைக்க இல்லாமல் நாங்களும் இருக்கோம். நேரத்தில் இவங்க வந்து எங்களை நாங்கள் ஒரு குடும்பக்காரன் எங்களுக்கு கொண்டாடி பிள்ளை இருக்கின்றதை இவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கடமை வந்து செய்யணும் கட்டாயமா. அதே நேரத்தில் ஒழுங்கான சாப்பாடு தர.
இப்போ அந்த காலகட்டத்துக்கு பிறகு இப்போ இவங்க இந்த ரெண்டாக பிரிஞ்சது பிற்பாடு அவங்க ரெண்டாக பிரிஞ்சதுலேருந்து இப்போ எங்களோட மட்டக்களப்பா கடும் பின்னோக்கமான நிலை தான் இருக்குது.
வந்து என்ன பிடிச்சி பயப்படுத்த பண்ணி அடித்து இயக்கத்தில் என்ன இயங்க சொல்லி அங்கே இயங்கன்னா இயங்கிருக்கும் போது அங்கே இருக்க கொடூரங்கள் அது பார்க்கும்போது எனக்கு அங்கே இருக்க மனம் இல்லை. ஆனால் நான் இங்கே வந்து சேர்ந்து இங்கே இருந்து நம் மக்களுக்கு நல்ல செய்யணும்னு சொல்லி நான் இங்கே வந்தேன். ஸ்பெஷல் பயிற்சி நாங்கள் 14 பேர் எடுத்துனாங்க. 14 பேர் இந்த டவுனுக்குள்ளே இறக்கிருக்காங்க. அவங்க இந்த இதுகள் குலைகளுக்கு மற்ற மற்ற இதுகளுக்கெல்லாம் அவங்க காரணம்.
கருணாவின் கட்டுப்பாட்டில் இருந்து மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களை மீட்கும் இராணுவ நடவடிக்கையில் விடுதலை புலிகள் இறங்கினார்கள். விடுதலை புலிகளின் பல படையணிகள் மெதுமெதுவாக மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களை நோக்கி நகர்த்தப்பட்டன. கருணாவிடம் இருந்து கிழக்கை மீட்கும் நடவடிக்கைகளில் பெரும்பாலும் கிழக்கைச் சேர்ந்த போராளிகள்தான் அங்கம் வகித்தார்கள். கருணா அணியினருடனான யுத்தம் என்பது தவிர்க்க முடியாததாகிவிட்டிருந்தது. ஆனால் இதில் இரத்தம் சிந்தாமல் எப்படி யுத்தம் செய்வது என்பதுதான் விடுதலை புலிகள் அமைப்பின் போராளிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் புரியாத புதிராக இருந்தது. துப்பாக்கிகளுடன் எதிரில் நிற்கும் கருணா அணியினரிடம் இருந்து முன்னேறும் புலிப்போராளிகள் தம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் அவர்களை நோக்கிச் சுடுவதைத் தவிர வேறு வழியே இல்லை. அப்படியானால் எப்படி இரத்தம் சிந்துதல் இல்லாமல் யுத்தம் புரிவது? கிழக்கை மீட்கும் நடவடிக்கைகளுக்காக நகர்ந்து கொண்டிருந்த போராளிகளுக்கு பெரிய குழப்பமாக இருந்தது, கொஞ்சம் அச்சமாகவும் இருந்தது. ஆனாலும் தமது மாவட்டத்தின் பெயரால் மேற்கொள்ளப்பட்ட துரோக நடவடிக்கையை எப்படியாவது முறியடித்து அந்த துரோகத்தின் கறையை தாமே நீக்கிவிட வேண்டும் என்கின்ற வைராக்கியம் கிட்டத்தட்ட ஒருவித வெறியாகவே மாறிவிட்டிருந்தது கிழக்கைச் சேர்ந்த போராளிகள் மனங்களில்.
விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவினர் ஏற்கனவே கிழக்கில் களமிறங்கிவிட்டிருந்த நிலையில் வன்னியில் இருந்து ஒரு முக்கியமான அணி கிழக்கை நோக்கி நகர்வெடுத்தது. அந்த அணியில் 26 பேர் அடங்கியிருந்தார்கள். திருகோணமலைக்கு அரசியல் வேலைத்திட்டத்திற்காக பயணமாகும் போராளிகளாக தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டுதான் அந்த அணியினர் பயணமானார்கள். நார்வே கண்காணிப்பு குழுவின் ஏற்பாட்டில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் வழித்துணையுடன் அந்த அணியினர் ஹபரணை வழியாக திருகோணமலை நோக்கி பயணமானார்கள். வழியில் வவுனியாவில் உள்ள ஸ்ரீலங்கா இராணுவ சோதனைச் சாவடியில் விடுதலை புலிகள் அணியினரின் அடையாள அட்டைகள் பரிசோதிக்கப்பட்டன. விடுதலை புலிகள் அணியில் கொஞ்சம் வாட்டசாட்டமாக இருந்த அந்த மனிதர் தனது அடையாள அட்டையை ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியிடம் வழங்கினார். அந்த அடையாள அட்டையையும் அந்த விடுதலை புலி உறுப்பினரையும் மறுபடியும் மறுபடியும் உற்று பார்த்த அந்த ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரி சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த உயரதிகாரியிடம் சென்று அந்த அடையாள அட்டையை காண்பித்து ஏதோ பேசினார். அதனைத் தொடர்ந்து புலிகள் பயணம் செய்த வாகனத்தை நெருங்கிய அந்த ஸ்ரீலங்கா இராணுவ உயரதிகாரி அந்த புலி முக்கியஸ்தரிடம் உங்கள் பேர் என்ன என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு வாட்டசாட்டமான அந்த புலி முக்கியஸ்தர் எனது பெயர் வாஞ்சிநாதன் என்று பதிலளித்தார். புன் சிரிப்புடன் அந்த புலி முக்கியஸ்தரை உற்று நோக்கிய ஸ்ரீலங்கா இராணுவ உயரதிகாரி மிகுந்த மரியாதையுடன், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியும், உங்களது புகைப்படங்களை பார்த்திருக்கிறேன், உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டும் இருக்கின்றேன், உங்களை நேரில் பார்த்தது மகிழ்ச்சி என்று மெதுவாக கூறிவிட்டு அவர்களை வழி அனுப்பி வைத்தார். வாஞ்சிநாதன் என்கின்ற அடையாள அட்டையுடன் பயணம் மேற்கொண்ட அந்த புலி முக்கியஸ்தர் வேறு யாருமல்ல, விடுதலை புலிகள் அமைப்பின் மூத்த தளபதிகளுள் ஒருவரான தளபதி சொர்ணம் அவர்களே வாஞ்சிநாதன் என்கின்ற பெயரில் அன்றைய தினம் கிழக்கிற்கு பயணமாகிக் கொண்டிருந்தார். தளபதி சொர்ணம் தலைமையில் கிழக்கைச் சேர்ந்த முக்கிய தளபதிகள், பொறுப்பாளர்கள் சிலர் அந்த வாகனத்தில் கிழக்கை நோக்கி பயணமாகிக் கொண்டிருந்தார்கள். தயாமோகன், சேனாதி, குயிலின்பன், பாஸ்கரன், அதியமான், தத்துவசீலன், திவாகர் மாஸ்டர் போன்ற முக்கியஸ்தர்கள் உட்பட 26 பேர் அன்றைய தினம் திருகோணமலையை நோக்கி அந்த வாகன தொடரணியில் பயணமாகிக் கொண்டிருந்தார்கள். கருணாவின் பிடியில் இருந்து கிழக்கை மீட்க வேண்டும், அதுவும் ரத்தம் சிந்தாமல் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். தேசிய தலைவரின் கண்டிப்பான அந்த கட்டளைதான் அந்த வாகனத்தில் பயணம் மேற்கொண்ட அத்தனை பேர் மனங்களிலும் ஆழமாக பதிந்திருந்தது.
தலைவரின் கட்டளையுடன் தலைவரின் முகமும் அவர்கள் மனங்களில் பதிந்திருந்தது. கிழக்கே நோக்கி அவர்கள் பயணமாகும் முன்பு கிளிநொச்சியில் நடுவ பணியகத்தில் வைத்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் சில விடயங்களை தெரிவித்திருந்தார். உங்கள் மாவட்ட பிரச்சனையை நீங்கள் தான் முன்னின்று தீர்க்க வேண்டும். ஆனால் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கு எதிரே நிற்பவர்கள் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள். மற்றைய சண்டைகளைப் போல அல்ல இந்த சண்டை. அவர்களை நோக்கிச் சுடுவதை எந்த அளவிற்கு தவிர்க்க முடியுமோ அந்த அளவிற்கு அதனை செய்ய வேண்டும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் உங்கள் மாவட்டத்தை நீங்கள் மீட்க வேண்டும். இதுதான் தலைவரின் வாயில் இருந்து உதித்த வார்த்தைகள். அந்த வார்த்தையில் உறுதி இருந்தது, உணர்வும் இருந்தது. இது எப்படி சாத்தியம்? அனைவர் மனங்களிலும் இந்த கேள்வி இருந்தது. ஆனால் யாருமே அந்த கேள்வியை அப்பொழுது கேட்கவில்லை. தளபதிகள் பொறுப்பாளர்களின் மனங்களில் ஓடிய எண்ணங்களை புரிந்து கொண்டது போல் தலைவரின் பதில் வந்தது. நீங்கள் போய் வெறுகளில் இறங்குங்கள், அங்கு நிற்கின்ற அனைவரும் உங்களுடன் வந்து சேர்ந்து விடுவார்கள் என்று உறுதியாக தெரிவித்த தலைவர் மற்றொரு விடயத்தையும் கூறி வைத்தார். சில வேளைகளில் சிங்கள இராணுவம் உள்நுழைய பார்க்கும். அதனை தடுப்பதற்கு வேறு ஏற்பாடு ஒன்று செய்திருக்கின்றேன். அது பற்றி பின்னர் அறிவிக்கின்றேன். கருணாவிடம் இருந்து கிழக்கை விடுவிக்கும் காரியத்தை மாத்திரம் நீங்கள் பாருங்கள் என்று கூறிவிட்டு தாக்குதல் திட்டத்தை விவரிக்க ஆரம்பித்தார் தலைவர். தலைவர் விவரித்த தாக்குதல் வியூகங்களை செவிமடுத்த தளபதிகளின் கண்கள் விரிந்தன. ஆச்சரியத்தின் உச்சத்திற்கு சென்றன அவர்களின் மனங்கள். கருணா விவகாரத்தில் விடுதலை புலிகளின் இராணுவ நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும், யார் யார் எப்படி நகர்வெடுக்க வேண்டும், எப்படியான ஆயுதங்கள் பாவிக்கப்பட வேண்டும், எந்தெந்த படையணிகள் தாக்குதலில் கலந்து கொள்ள வேண்டும், வழங்கல்கள் எப்படி இருக்க வேண்டும், மிக மிக நேர்த்தியான ஒரு திட்டத்தை விவரித்தார் தலைவர். நம்பிக்கையோடு புறப்பட்டார்கள் புலிகளின் தளபதிகள். தலைவரின் கட்டளைகளை ஏற்று திருகோணமலைக்கு வந்த தளபதி சொர்ணம் தலைமையிலான பொறுப்பாளர்கள் திருகோணமலையில் புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் நுழைந்த போது அதிர்ச்சியில் உறைந்தார்கள். புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் செல்லும் நுழைவாயிலான புலிகளின் கட்டைவரைச்சான் காவல் அரண் வெறிச்சோடி போய் காணப்பட்டது. வழமையாகவே காவல் கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் ஆயுதம் தாங்கிய போராளிகள் எவரையும் அங்கு காண முடியவில்லை.
கருணா விவகாரத்தினைத் தொடர்ந்து திருகோணமலை கட்டளை தளபதி பதுமன் அவர்கள் வன்னிக்கு அழைக்கப்பட்டிருந்ததால் திருகோணமலையிலும் சில குழப்ப நிலை உருவாகியிருந்தன. அந்த நேரத்தில் திருகோணமலை அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த திலக் திருகோணமலை நகரில் இருந்த அரசியல் துறை அலுவலகத்தை மூடிவிட்டு வேறெங்கோ சென்று விட்டிருந்ததால் திருகோணமலையில் விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் கிட்டத்தட்ட ஸ்தம்பிதம் அடைந்து விட்டிருந்தது. வன்னியில் இருந்து திருகோணமலைக்கு வந்த தளபதி சொர்ணம் தலைமையிலான அணியினர் திருகோணமலை சம்பூரில் இருந்த செண்பகம் பேஸ் என்கின்ற தளத்தில் நிலை கொண்டு ஆங்காங்கு சிதறியிருந்த போராளிகளை ஒன்று திரட்டி வெருகல் நோக்கி நகர ஆரம்பித்தார்கள். சச்சு மாஸ்டர் தலைமையிலான கருணாணி குழு ஒன்று ஆயுதங்கள் சகிதமாக மட்டக்களப்பில் நடமாடித்திருந்ததாக உண்மைகள் நிகழ்ச்சியின் முன்னைய பாகம் ஒன்றில் பார்த்திருந்தோம். ஜோசப் ராஜசிங்கம் உட்பட விடுதலை புலிகளுக்கு ஆதரவு தெரிவித்த பல முக்கியஸ்தர்களை படுகொலை செய்யும் நோக்கத்தோடு சச்சு மாஸ்டர், மயூரன், மனோகர், குருபரன் போன்றவர்கள் மட்டக்களப்பு நகரிலும் நகரை அண்டிய பிரதேசங்களிலும் நடமாடித்திருந்தார்கள். இந்த தகவலை அறிந்த விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவினர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களை எச்சரித்திருந்ததுடன் கருணா குழுவினரின் திட்டத்தையும் அவருக்கு தெரியப்படுத்தியிருந்தார்கள். ஜோசப் பரராஜசிங்கம் நீண்ட காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தவர். நீண்ட காலமாக பத்திரிகை நிருபராக பணியாற்றியவர். பிரபல்யமான மனித உரிமை ஆர்வலர், சிறந்த ஒரு ராஜதந்திரி. அதனால் சர்வதேச ராஜதந்திரிகள் மட்டத்தில் நல்ல தொடர்பும் செல்வாக்கும் அவருக்கு இருந்தது. ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களை படுகொலை செய்யும் நோக்கத்தோடு கருணா குழுவினர் நகர்வெடுத்து வரும் விடயத்தை சர்வதேச ராஜதந்திரிகள் கவனத்திற்கு அவர் கொண்டு வந்ததைத் தொடர்ந்து பரராஜசிங்கம் அவர்களுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கும்படியான அழுத்தத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு சர்வதேச ராஜதந்திரிகள் வழங்க ஆரம்பித்திருந்தார்கள். இதனால் பரராஜசிங்கம் அவர்களின் இல்லத்திற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையின் விசேட அதிரடி படையினரின் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்புக்கு ஒப்பான சிறந்த பாதுகாப்பு கட்டமைப்பு அவருக்கு மட்டக்களப்பில் வழங்கப்பட்டது. இதன் காரணமாக ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களை படுகொலை செய்யும் திட்டத்தை உடனடியாக கருணா குழுவினரால் நிறைவேற்ற முடியவில்லை. இது இவ்வாறு இருக்க ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் உட்பட விடுதலை புலிகளின் அனுதாபிகள் சிலரை படுகொலை செய்யும் நோக்கத்தோடு நீல நிற டால்பின் வாகனத்தில் நடமாடித்திருந்த சச்சு மாஸ்டர் தலைமையிலான குழுவினரை மட்டக்களப்பின் புறநகர் பகுதி ஒன்றில் வைத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்திருந்தார்கள். சட்டவிரோத ஆயுதங்களை வைத்திருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் பெயரில் இந்த 4 பேர் மீதும் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டன.
அந்த காலகட்டத்தில் வெளிவந்த மற்றொரு செய்தி பற்றியும் இந்த நேரத்தில் பார்த்து விடுவது பொருத்தமாக இருக்கும். கருணாவை கொலை செய்வதற்கான முயற்சியில் விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவினர் ஈடுபட்டதான சில செய்திகள் அந்த நேரத்தில் வெளிவந்து கொண்டிருந்தன. கருணாவை கொலை செய்யும் நோக்கத்தோடு விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவினரால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு போராளி கருணாவை நெருங்கிய நிலையில் கருணாவின் மெய்ப்பாதுகாப்பாளர்களால் கைது செய்யப்பட்டு கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதான ஒரு தகவல் ஒன்று அந்த நேரத்தில் வெளியாகி இருந்தது. கருணாவின் சொந்த ஊரான கிரானை பிறப்பிடமாக கொண்ட செஞ்சுடர் என்கின்ற போராளியே இவ்வாறு கருணா தரப்பினரால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இதேபோன்று கருணாவை கொலை செய்யும் நோக்கத்தோடு விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவினருடன் சேர்ந்து செயற்பட்டதான குற்றச்சாட்டின் பெயரில் நம்பி என்ற மற்றொரு போராளியும் அந்த காலகட்டத்தில் கொலை செய்யப்பட்டிருந்தார். நம்பியை ஊர்மிலன் என்கின்ற கருணா அணி உறுப்பினரை சுட்டுக் கொலை செய்ததாகவும் அந்த காலகட்டத்தில் செய்திகள் வெளியாகியிருந்தன. கருணா அணியினர் மீதான இராணுவ நடவடிக்கைக்கான படை நகர்வுகளை விடுதலை புலிகள் மெதுமெதுவாக ஆரம்பித்தார்கள். கருணா அணியினருடன் மோதுவதற்கான படையணிகள் கட்டம் கட்டமாக திருகோணமலை பிரதேசத்திற்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருந்தன. வன்னியில் நிலை கொண்டிருந்த ஜெயந்தன் படையணியும் மன்னாரில் நிலை கொண்டிருந்த சார்ல்ஸ் ஆண்டனி படையணியின் ஒரு பிரிவும் மன்னார் எருக்களம்பிட்டி வழியாக விடத்தல் தீவை நோக்கி நகர்ந்து அங்கிருந்து பகுதி பகுதியாக பிரிந்து வவுனியா வழியாக வாகனங்களில் சிறிது சிறிதாக திருகோணமலையை நோக்கி வந்து சேர்ந்தார்கள். ஒரு தொகுதி போராளிகளும் ஆயுத தளவாடங்களும் கடல் வழியாகவும் திருகோணமலையை வந்தடைந்தன. கருணாவை முறியடிப்பதற்கான ஒரு பெரும் படை கட்டுமானம் வெருகலாற்றின் வடக்கு கரையில் தயாராகிக் கொண்டிருந்தது. கருணா அணியினரை வீழ்த்துவதற்கான ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலுக்கான ஏற்பாடுகளை ரமேஷ் தலைமையில் விடுதலை புலிகள் மேற்கொண்டிருந்தார்கள். அதேவேளை கருணாவின் கட்டுப்பாட்டில் இருந்த பிரதேசத்தின் இதய பகுதி என்று கூறப்படுகின்ற பிரதேசங்களுக்குள் இரகசியமாக உள்நுழைந்து கருணா மீதான அதிரடி தாக்குதல்களை மேற்கொள்ளும் நகர்வுகளிலும் புலிகளின் சில அணிகள் இறங்கியிருந்தன. குறிப்பாக தளபதி ரமணன் தலைமையிலான ஒரு பிரிவினர் தாந்தா காடு வழியாக உள்நுழையும் திட்டத்துடன் களமிறக்கப்பட்டிருந்தார்கள்.
தளபதி ரமணன், துணைத் தளபதி யோகராஜா, உமாஸ்காந்த் மாஸ்டர் போன்றவர்கள் தலைமையிலான சிறிய அணியினர் அடர்ந்த காடுகள் வழியான நகர்வினை மேற்கொண்டு கருணாவின் கட்டுப்பாட்டு பிரதேசத்தினுள் நுழைந்திருந்தார்கள். அதேபோன்று ஏற்கனவே திருகோணமலைக்கு வருகை தந்த தளபதி தயாமோகன் மற்றும் துணைத் தளபதி ஜனார்த்தன் தலைமையிலான ஒரு சிறிய அணியினர் தீயத்தகண்டி வீதி வழியாக பயணம் செய்து அம்பாறை காடுகளினுள் உள்நுழைந்தார்கள். கருணா அணியினரிடம் இருந்து மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களை மீட்பதற்கான ஒரு மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கை மெதுமெதுவாக அதேவேளை உறுதியாக ஆரம்பமானது. தமிழ் மக்களின் போராட்ட வரலாற்றில் மிக முக்கியமானதொரு மைல்கல் என்று போரியல் ஆய்வாளர்களால் குறிப்பிடப்பட்டதும், தமது மண் ஒரு துரோகத்தின் அடையாளமாக மாறிவிடக்கூடாது என்கின்ற ஓருமத்தில் கிழக்கின் மைந்தர்களால் மேற்கொள்ளப்பட்டதுமான கிடுக்கிப்பிடி என்ற பெயரில் அமைந்த இராணுவ நடவடிக்கை பற்றி உண்மைகள் நிகழ்ச்சியின் தொடர்ந்து வரும் பாகங்களில் விரிவாக பார்ப்போம்.
எல் மொபி மொபைல் போன் ஆதரவில் நிராஜ் டேவிட் வழங்கிய உண்மைகள் இதுவரை கேட்டீர்கள்.
எல் மொபி மொபைல் போன் பன்மொழி பேசுவோரும் பயன்பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்ட எல் மொபி மொபைல் போன்கள் அனைத்து முன்னணி மொபைல் போன் விற்பனை நிலையங்களிலும் கிடைக்கின்றன. Classic phones, mini phones, smart phones என மூன்று வகைகள் உங்கள் தெரிவுக்காக காத்திருக்கின்றன. சாமானிய விலையில் சர்வதேச தரம் வாய்ந்த எல் மொபி மொபைல் போன்ஸ். தொடர்பு கொள்ளுங்கள் 0031 617 33 33 93. www.l-mobi.com. L Mobi mobile phone, a brand for dual SIM phones.